இன்றைய காலகட்டத்தில் மிக மோசமான வஞ்சக போதனை எது என்று கேட்டால் அது சுவிசேஷத்தை சுவிசேஷமாக அறிவிக்காமல் சுவிசேஷத்தோடு சிலவற்றை சேர்த்து அறிவிக்கக்கூடிய ஒரு கள்ளப்போதனை. உதாரணமாக நாம் சொல்லுகிறோம் ப்ராஸ்பரிட்டி காஸ்பல். உடனே அவங்க கேட்பாங்க, அப்போ புவர்ட்டி காஸ்பல் அறிவிக்கலாமா? ரெண்டுமே கிடையாது. காஸ்பல் தான் இருக்கு. There is no prosperity gospel, there is no poverty gospel. புரிஞ்சுக்கிட்டோமா? இதை நான் இன்றைக்கு அதிகமாய் வலியுறுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஒரு இடத்துல நான் பேசி கொண்டிருந்த பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் பாடு அனுபவித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் பாடு அனுபவிக்கும் பொழுது அது நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. நான் பாடு அனுபவிக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறேனா என்ற அந்த தொனியில் நான் வந்து ஒரு இடத்துல கமெண்ட் போட்டு கொண்டிருந்த பொழுது திடீரென்று எதிர்த்தரப்பிலிருந்து ஒரு கமெண்ட் வந்தது. அதை வாசிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் பாடு அனுபவித்ததற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. என்ன காரணம் தெரியுங்களா? அந்த கமெண்ட்டை உங்களுக்கு நான் சைடில் காண்பிக்கிறேன். அந்த கமெண்ட்ல அவர் என்ன கொடுக்குறாருன்னா, அவர் அப்போஸ்தலர்களை துன்பப்படுத்தினார், திருச்சபைகளை துன்பப்படுத்தினார், ஆகையால் அவர் பாடு அனுபவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் மாறிவிட்டது. அப்ப அவர் தவறு செய்ததுனால தான் அவர் பாடு அனுபவித்தார் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் எனக்கு வந்த உடனே எனக்கு கொஞ்சம் ஷாக்கானது. என்னடா இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு போதனையை கொண்டு வருகிறார்களே, எங்கிருந்து இவர்கள் இதை கற்றுக்கொள்கிறார்கள்னு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, எங்கெல்லாம் இந்த செழிப்பு பணத்தை அதிகமாய் மையப்படுத்தி போதிக்கிறார்களோ அவங்க எல்லாம் தங்களுடைய சபை விசுவாசிகளுக்கு இப்படி ஒரு பொய் கருத்தை உள்ள வலியுறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை கேட்குறவங்க கொஞ்சம் யோசித்து கேள்வி கேட்டால் தப்பிச்சிருப்பாங்க. எந்த கேள்வியும் கேட்காதனால ஓ ரைட்டு, இதுதான் கரெக்டு போல் இருக்கு, அப்போ பவுல் பாட அனுபவிச்சதுக்கு அவர் செஞ்ச தப்பு தான் காரணம். அப்படியானால் இன்னைக்கு இந்த மாதிரி பாட அனுபவிக்கக்கூடியவர்கள், கர்த்தருக்காக மரிக்கிறவர்கள், ரத்த சாட்சியாக மரிக்கிறவங்க, பயங்கரமாக உபத்திரவப்பட்டவங்க, இவங்க எல்லாருக்கும் இதுதானே காரணமாக இருக்க முடியும். பவுலுக்கு மட்டும்தான் அதுனா அப்போ மற்றவங்களுக்கு அதுதானே. இப்போ வில்லியம் கேரி இந்தியாவுக்கு வருகிறார். ரெண்டு பிள்ளைகள் ஊழியத்தை செய்யும்போது ரெண்டு பிள்ளைகள் செத்து போகிறாங்க. சுற்றியில் இருந்தவங்க என்ன சொன்னாங்க, நீ வந்து அந்நிய மதத்தை வந்து எங்கள் மத்தியில் திணிக்க வந்ததுனால எங்கள் சாமியே கொன்று போடுச்சுன்னு நம்பினாங்க. சுற்றியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்லும் பொழுது நாம் அதை எப்படி பார்க்கறது? ஒன்று, வில்லியம் கேரியினுடைய பாவமாக இருக்கலாம், அதனால் ஆண்டவர் அந்த பிள்ளையை அடித்து கொண்டுட்டாரா அப்படின்னு நாம் நினச்சிக்கலாம். அல்லது அந்த சாமி கரெக்டு, அடுத்த சாமிக்கு விரோதமாக வந்து பேசுனதுனால அந்த சாமி இவங்களை கொன்றுச்சு. இதில் எது கரெக்டு?
அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர்களை உபத்திரவப்படுத்தினதுனால தான் பாடுகள் வந்துச்சுன்னா, அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வரக்கூடிய கர்த்தருக்காக வைராக்கியமா நின்ற எல்லாருக்கும் அதுதானே பொருந்தும். இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான போதனைன்னு புரியுதா? ஏன்னா இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல ஒன்பதாம் அதிகாரத்துல அந்த இடத்துல ஒரு முக்கியமான வார்த்தை வருகிறது. இதைத்தான் இவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. பாருங்களேன், பதிமூன்றாவது வசனம். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். இப்போ அனனியா கேட்ட உடனே நிறைய பேரை துன்பப்படுத்தி இருக்கிறார் ஆண்டவரே, அவரை போய் எப்படி நீங்க நான் போய் பார்க்கணும்னு சொல்றீங்க? உடனே தேவன் என்ன சொல்லுகிறார்? இல்லப்பா, அவன் வந்து புறஜாதிகளுக்கு ராஜாக்களுக்கெல்லாம் என்னுடைய சத்தியத்தை அறிவிப்பான், என் நாமத்து நிமித்தம் அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதையும் அவனுக்கு காண்பிப்பேன். இதை சொன்ன உடனே இவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அனனியா கேட்கிறாரு, இவன் துன்பப்படுத்தினான். உடனே தேவன் சொல்லுகிறார், அப்படியானால் அவன் எந்த அளவுக்கு பாடுபடுவாங்கிறத அவனுக்கு நான் காண்பிப்பேன். உடனே அனனியா அவனுக்கு திருப்தி ஆயிடுச்சு. அப்பா, எங்க நீங்க அவனை சும்மா விட்டுருவீங்களோன்னு நினைச்சேன் ஆண்டவரே, நல்ல வேலை நீங்க இந்த மாதிரி இவங்க வியாக்கியானம் பண்றாங்க. இந்த செழிப்பு உபதேசத்தார் இப்படித்தான் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். வெட்கக்கேடு. அப்படியானால் அப்போஸ்தலர்களை துன்பப்படுத்தின பவுல் மட்டும் பாடு அனுபவித்திருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுருவை எதற்காக தலைகீழாக சிலுவையில் அறைந்தார்கள்? இல்ல, அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தார். யாரெல்லாம் ரத்த சாட்சியா மரிச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருடைய பாவத்திற்காக தேவன் அப்படி செய்து விட்டால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு உலகத்துல எல்லாருமே ரத்த சாட்சியா தான் மரிச்சிருக்கணும். இன்னொரு ஒரு இடத்துல பிலிப்பிய விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? ஒன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை பாருங்க. நீங்கள் என்னிடத்துல கண்டதும் எனக்கு உண்டென்றும் இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு. என்னிடத்துல கண்டதும் என்னிடத்துல கேள்விப்படுகிறதுமான போராட்டம் உங்களுக்கும் உண்டு. இவங்க எதிர்த்து கேள்வி கேட்கலாம், நீ வேணா திருச்சபையை துன்பப்படுத்தி இருக்கப்பா, நாங்க எதுக்கு இந்த மாதிரி போராட்டத்தை அனுபவிக்க வேண்டும்? எவ்வளவு ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு போதனையை இன்றைக்கு மக்கள் மத்தியில் இவர்கள் உலாவ விட்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களை நான் சொல்லுகிறேன், நீங்கள் எவ்வளவு நீதியாக நடந்தாலும் சரி, கண்டிப்பாக உபத்திரவம் வந்தே தீரும் என்று நான் உறுதியாய் சொல்லலை. ஆனால் நமக்கு உபத்திரவம் வரலாம், வராமலும் போகலாம். நான் இரத்த சாட்சியாய் மரிக்கலாம், மரிக்காமலும் போகலாம். ஆனால் நான் எப்பொழுதுமே உபத்திரவத்திற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும், இரத்த சாட்சிக்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஏதோ இரத்த சாட்சி என்று சொன்னால் ஆதி திருச்சபையில மட்டும் இரத்த சாட்சியாக மரித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் வரலாற்றை அறியாதவர்கள். ஆதி திருச்சபையை விட அதிகமாய் இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டிலும் இருந்திருக்கிறார்கள். அதை விட அதிகமாய் மரித்தவர்கள் ஐந்து ஆறாம் நூற்றாண்டில் இருந்திருக்கிறாங்க. ஏன் பதினைந்தாம் நூற்றாண்டில் அதிகப்படியான மக்கள் கர்த்தருக்காக மரித்திருக்கிறார்கள். அதை விட இப்பொழுது பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுல கூட எத்தனையோ பேர் கொத்து கொத்தாக கர்த்தருக்காக தங்கள் உயிரை விட்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் இதை நீங்க சொல்றீங்களோ, பாவம் செஞ்சதுனாலதான் இவர்கள் பாடுபட்டார்கள் என்று நீங்கள் இரத்த சாட்சிகளை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இது பயங்கரமான ஒரு தேவ தூஷணம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அதே சமயத்தில் அவருக்காக எந்நேரமும் நீங்கள் உயிரை தரவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும், பாட அனுபவிக்கவும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இப்படி உபத்திரவங்கள் வழியாக நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் நீதியாக நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா துன்பப்படுவீங்க. காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க லைஃப்ல எளிதாக ஆசீர்வாதம் வந்துவிடும். தயவு செய்து இனிமேல் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பாடுகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் செஞ்ச பாவம் தான் காரணம் என்பது போன்ற சத்தியங்களை சொன்னால் அப்படிப்பட்டவர்களோடு இருக்காதீங்க. அவர்கள் தேவனை அறியாதவர்கள். மிக மோசமான ஒரு அந்நிய கிறிஸ்துவினிடத்திலும் வேறொரு இயேசு கிறிஸ்துவினிடத்திலும் உங்களை அழைத்து சென்று விடுவார்கள். எச்சரிக்கை பிரியமானவர். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.